இணைந்து கொண்டிருக்கின்றோம் பத்திரிகைகளின் பார்வை பகுதியின் வாயிலாக. இன்றைய நாளிலும் யாழ் பிராந்தியத்திலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய ஈழநாடு, வலம்புரி, தினக்குரல், உதயன் ஆகிய நான்கு பத்திரிகைகள் எங்களுடைய கைகளிலே கிடைக்க பெற்றிருக்கின்றன. அப்பத்திரிகையிலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலில் ஈழநாடு பத்திரிகையின் இன்றைய நாளுக்குரிய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஈழநாடு பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியானது முரசு மோட்டையில் கோர விபத்து, அதே இடத்தில் நால்வர் உயிரிழப்பு, ஒருவர் படுகாயம், நேற்று மாலை துயரம் என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியுடன் காணப்படுகின்றது. இது ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கின்றது. அச்செய்தியை நாங்கள் பார்க்கலாம். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முரசுமோட்டை நான்காம் கட்டை பகுதியில் நேற்று இடம்பெற்ற இடம்பெற்ற விபத்தில் நால்வர் அதே இடத்தில் உயிரிழந்தனர். இந்த விபத்து மாலை நான்கு நாற்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விசுவமடு பகுதியில் இருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த கார் ஒன்றும் வவுனியாவில் இருந்து விசுவமடு நோக்கிய பஸ் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்திற்கு உள்ளாகின. இதன்போது காரில் பயணித்த நான்கு பேர் பலியாகினர், ஒருவர் படுகாயமடைந்தார். இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த சம்பவத்தில் விசுவமடு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய பொன்னையா பூபாலன், முப்பத்தி நான்கு வயதுடைய சந்திரகுமார் சவேந்திரன், புன்னை நீராவி பகுதியைச் சேர்ந்த குணரத்தினம் குணதர்ஷன், அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய யுவானி பிரசாந்த் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர் என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மேலும் நாங்கள் பார்க்கலாம். கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் மாணவர்கள் மனதை சிதைப்பதா சஜித் பிரேமதாச விசனம் என்கின்ற ஒரு செய்தியும், Ilankai யை விரைவாக மீண்டெழ சீனா முழு ஆதரவை வழங்கும் விஜித ஹேரத்திடம் உறுதியளித்தார் சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி என்கின்ற ஒரு செய்தியும், எம்பிக்கள் ஓய்வூதியம் ரத்து செய்யும் சட்டம் மூலம் ஆறு வாரங்களில் நிறைவேற்றம், ஜனவரி பதினைந்து வரை மழை தொடரும். அந்த செய்தியின் விரிவாக்கத்தை பார்க்கலாம். தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் பரவலான மழை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை தொடங்கும் அதாவது தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராஜா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், விவசாயிகள் அதற்கேற்ற வகையில் தங்களுடைய அறுவடை செயற்பாடுகளை திட்டமிட்டு மேற்கொள்வது சிறந்தது. மத்திய மேல் சப்ரகமுவ, ஊவா மற்றும் தென் மாகாணங்களுக்கும் எதிர்வரும் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மிதமானது முதல் சற்று கனமான மழை வரை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதேவேளை இரவில் வெப்பநிலையில் ஏற்படும் வீழ்ச்சியும் ஈரப்பதன் மாற்றமும் குளிரான வானிலையை ஏற்படுத்துகின்றன. இந்த நிலைமை மேலும் சில நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்பு உள்ளது என்று தெரிவித்துள்ளார் என்கின்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மேலும் பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் இருந்து ஏற்றுமதிக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க அரசு தயார், வடக்கு ஆளுநரிடம் சுங்க பணிப்பாளர் நாயகம் என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், பயங்கரவாதத்தில் இருந்து அரசை பாதுகாக்கும் சட்டவரைவை நீக்க ஜனாதிபதியை வலியுறுத்துக மகாநாயக்கரிடம் பீரிஸ் கோரிக்கை என்கின்ற ஒரு செய்தியும், அமைச்சரவையில் மாற்றம் வேண்டும் எல்ஏ குணவன்ச தேரர் கோரிக்கை, கல்வி மறுசீரமைப்பு வேண்டாம் போராட்டத்தில் குதித்தார் விமல், தன் தோல்விகளுக்காக பழியை அதிகாரிகள் மீது சுமத்தும் அரசு ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு என்கின்றதாக செய்திகள் பிரசுரமாக இருக்கின்றது. இது ஈழநாட்டு பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் உட்பக்க செய்தியை பார்க்கலாம். இரு உயர் தொழில்நுட்ப ஸ்கேனர்களை சுங்கத்திற்கு வழங்கிய ஆஸ்திரேலியா என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், அறுபத்தி ஏழாயிரம் சுற்றுலா பயணிகள் எட்டு நாட்களில் வருகை என்கின்ற ஒரு செய்தி, ஜனாதிபதி வருகையை முன்னிட்டு சவுத் பார் செல்லும் வீதி சீரமைப்பு, நீர் சறுக்கலுக்கு சிறந்தது Ilankai, அமெரிக்க தூதுவர் யூலிஸ் சங் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. டித்வா பேரழிவு காரணமாக எட்டு வைத்தியசாலைகளுக்கு ரூபாய் எழுநூற்றி தொண்ணூறு மில்லியன் இழப்பு. முல்லைத்தீவு கிளிநொச்சி மாவட்டங்களில் எண்பதாயிரத்து அறுநூற்று பதினான்கு அபாயகர வெடிபொருட்கள் அகற்றல். மேலும் வைத்தியர்களுக்கு பிரியாவிடை என்கின்ற ஒரு செய்தி, வேலணை வைத்தியசாலையில் கடமையாற்றி இடமாற்றம் பெற்றுச் சென்ற வைத்தியர்களுக்கு வேலணை வைத்தியசாலை நலன்புரி சங்கம் சேவையை கௌரவித்து கூறி பிரியாவிடை செய்துள்ளது என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாயிருக்கின்றது. மின் கட்டணத்தில் இரண்டு வீத மேலதிக அறவீடு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் செயல் அல்ல, வலுசக்தி அமைச்சு விளக்கம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. பார்க்கலாம். வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள மின் விளக்குகளினால் ஏற்படும் செலவுகளை ஈடு செய்வதற்கு பாவனையாளர்களின் மின்சார கட்டணங்களில் இரண்டு வீதம் அறவிடப்படும் என்ற அரசாங்கத்தின் முன்மொழிவு மின்சார பாவனையாளர்களுக்கு மேலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் செயல்பாடல்ல என வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் நடைமுறையில் உள்ள செலவு பகிர்வை உத்தியோகபூர்வமாகவும் வெளிப்படையாகவும் ஒழுங்குபடுத்தும் முயற்சி எனவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. வலுசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபால இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள மின் விளக்குகளால் ஏற்படும் செலவுகளை உரிய நகர மற்றும் மாநகர சபைகள் ஏற்க வேண்டும். ஆனால் பல உள்ளூராட்சி அமைப்புகள் இதுவரை மின்சார சபைக்கு செலுத்த வேண்டிய மின்சார கட்டணங்களை செலுத்த தவறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதன்படி செலுத்தப்படாத மின்சார கட்டணங்கள் மின்சார சபையின் இழப்பாக கணக்கிடப்படுகின்றன. இந்த இழப்புகள் மின்சார சபையின் மொத்த இழப்புகளில் இரண்டு வீதம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை மேற்கொள்ளும் மின்சார கட்டண திருத்தங்கள் மூலம் இந்த இழப்புகள் மின்சார பாவனையாளர்களிடமிருந்து பெறப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஓட்டோக்கள் திருட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவர் கைது. தனியார் வங்கி வழங்கும் கடன் உயர்வு. தொழிலதிபர் பிரியமாலிக்கு பிடியாணை என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாயிருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். கிளிநொச்சியில் புதையல் தோண்டிய நான்கு மின்சார சபை ஊழியர்கள் கைது. மருதங்கேணியில் ஐஸ் போதையுடன் ஒருவர் சிக்கினார். சுவாமி விவேகானந்தரின் நூற்றி அறுபத்தி மூன்றாவது ஜனதின அதாவது ஜனன தின நிகழ்வு வவுனியாவில். நாவலர் கலாசார மண்டபத்தில் புதிய கலை வகுப்புகள் ஆரம்பம். வன்னியன் கண்ணீர் அமைப்பால் பொங்கல் பொருட்கள் வழங்கல். தரமாறு ஆங்கில புத்தக சர்ச்சை, குற்றவாளி கைதாகாமை ஏன், நளின் பண்டார கேள்வி என்கின்ற ஒரு செய்தியும். மீண்டும் செயற்பட தொடங்கியது நுரைச்சோலை மின் பிறப்பாக்கி, இந்திய பிரஜையொருவர் கைது. சட்டவிரோத முறையில் நாட்டிற்குள் இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டாயிரத்து நானூறு சிகரெட்களுடன் இந்திய பிரஜை ஒருவர் விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்கின்றதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கார் வான் விபத்து, மூன்று பேர் உயிரிழப்பு.
சகல வாகன பதிவுகளுக்கும் டின் இலக்கம் கட்டாயமானதாக ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். பதுளை கண்டி மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு, தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவிப்பு. India வால் நிர்மாணிக்கப்பட்ட முதல் பெய்லி பாலம் திறக்கப்பட்டது என்கின்ற ஒரு செய்தியும், காத்தான்குடி மீனவர்களின் வாழ்வாதாரம் கடும் பாதிப்பு, அறுநூறு மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டன, பேரிடருக்கு பின்னரான சுகாதாரம், டெங்கு ஒழிப்பு தேசிய வேலை திட்டம், வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. சமாந்துறை சிறுவர் பூங்கா நவீனமயப்படுத்தப்பட உள்ளது என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் ஈழநாடு பத்திரிகையின் இறுதி பக்க செய்தியை பார்க்கலாம். கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து ஜனாதிபதியுடன் முக்கிய சந்திப்பு, ஜோசப் ஸ்டாலின் தகவல் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. ஹரணிக்கு எதிரான பிரேரணை இருபதாம் தேதி கையளிக்கப்படும், ஐக்கிய அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி திட்டம் என்கின்ற ஒரு செய்தியும், இனிமேல் சேம சேமலாப நிதியை ஓய்வூதியமாகவும் பெறலாம், விதை நெல் உற்பத்திக்கு விசேட காப்புறுதி திட்டம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. விதை நெல் உற்பத்தி பண்ணைகளை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்லும் நோக்கில் அந்த பண்ணைகளுக்கு காப்புறுதி செய்யும் விசேட திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பேரிடர் நிலைமைகளை முகாமைத்துவம் செய்யும் வகையில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. ஒரு ஏக்கர் விதை விதை நெல் செய்கைக்காக ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் காப்புறுதி செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செலுத்தும் பட்சத்தில் பயிர் சேதம் ஏற்படும் ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் நட்டஈட்டு தொகையை விவசாயிகளால் பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி வெள்ளம், வறட்சி, கட்டுப்பாடற்ற நோய்கள், பீடை மற்றும் பூச்சி தாக்கங்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான இயற்கை அனர்த்தங்கள் மட்டுமின்றி காட்டு யானைகளால் ஏற்படும் பயிர் சேதங்களையும் இந்த காப்புறுதி திட்டத்தில் உள்ளடக்குவதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. கெஹலியவின் வழக்கு மீண்டும் ஒத்திவைப்பு என்கின்ற செய்தியும், இணையவழி மோசடிகளுக்கு எதிராக மிக கடுமையான சட்ட நடவடிக்கை, போலீஸ் பேச்சாளர் எச்சரிக்கை. மீண்டெழுந்தது Ilankai யின் அஞ்சல் துறை, ரூபாய் பதிமூன்று தசம் ஒரு பில்லியன் வருமானம் ஈட்டி சாதனை. மிக மலிவான நாடுகளில் Ilangai க்கு முதலிடம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சிறந்த வாழ்க்கையை வாழ்வதற்கும் ஓய்வு பெற்றதன் பின்னர் வசிப்பதற்கும் மிகவும் மலிவான ஐந்து இடங்களில் Ilangai யும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவை தளமாக கொண்ட இன்டர்நேஷனல் லிவிங் என்ற சஞ்சிகை உலக நாடுகளை பகுப்பாய்வு செய்து இந்த விடயத்தினை அறிவித்துள்ளது. இது தவிர உலகளாவிய ஓய்வூதிய குறியீட்டின் வாழ்க்கை செலவு பிரிவில் Ilangai க்கு முதலிடம் வழங்கப்பட்டுள்ளது. சுகாதாரம், குடிவரவு, நுழைவு நடைமுறைகள் மற்றும் வாழ்க்கை முறை ஆகியவற்றுடன் வாழ்க்கை செலவுகளையும் அடிப்படையாக கொண்டு இந்த மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. மலிவான உள்ளூர் போக்குவரத்து வசதி மற்றும் வெளிநாட்டவர்கள் எளிதில் பெறக்கூடிய ஓய்வூதிய நுழைவு அனுமதிகள் காரணமாக Ilangai முதன்மை தெரிவாக இருக்கின்றது. Ilangai யில் ஒரு தம்பதியினர் மாதம் இரண்டாயிரத்தி இருநூறு அமெரிக்க டாலர் செலவில் முறையாக வாழ முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் ஆடம்பரமாக வாழ ஆயிரம் அமெரிக்க டாலர்களை செலவு செய்து சிறப்பான முறையில் வாழ முடியும் எனவும் இன்டர்நேஷனல் லிவிங் சஞ்சிகையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. எனவே இதுதான் இன்றைய நாளில் ஈழநாட்டு பத்திரிகையில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சமாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் இன்றைய நாளுக்குரிய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, கிளிநொச்சி முரசுமோட்டையில் கார் பேருந்து கோர விபத்து, நான்கு பேர் உயிரிழப்பு, ஒருவர் படுகாயம். கிளிநொச்சி ஏ முப்பத்தைந்து வீதியில் முரசுமோட்டை நாலாம் கட்டை பகுதியில் கார் ஒன்று எதிரே வந்த பேருந்துடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளான நிலையில் காரில் பயணித்த நால்வர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். விரிவாக இந்த செய்தியை பார்க்கையில், கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முரசுமோட்டை நான்காம் கட்டை பகுதியில் நேற்று மாலை நான்கு நாற்பது மணி அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதில் கிளிநொச்சி புன்னை நீராவி பகுதியைச் சேர்ந்த சந்திரகுமார் தபேந்திரன் வயது முப்பத்தி நான்கு, குணரத்னம் குணதர்சன் வயது முப்பத்தி நான்கு, ஜுவானி பிரசாத் வயது முப்பத்தி நான்கு மற்றும் முல்லைத்தீவு விசுவாடு பகுதியைச் சேர்ந்த பொன்னையா பூபாலன் வயது நாற்பத்தி ஆறு ஆகியோரை உயிரிழந்தவர்களாவர். மேலும் காரில் பயணித்த விசுவாடு மேற்கைச் சேர்ந்த அருணாச்சலம் சுஜிதரன் வயது முப்பது என்பவர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். நேற்று பிற்பகல் பரந்தனிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தனியார் பயணிகள் பேருந்து ஒன்றின் மீது முல்லைத்தீவு விஸ்வாடுவிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த கார் ஒன்றும் முரசுமோட்டை சங்கரநாராயணர் ஆலயத்துக்கு அண்மித்த பகுதியில் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் யாழ்ப்பாணத்திலிருந்து ஏற்றுமதிகளை நேரடியாக முன்னெடுக்க ஒத்துழைப்பு, வடக்கு ஆளுநரிடம் சுங்க திணைக்கள பணிப்பாளர் தெரிவிப்பு என்ற செய்தியும், ஐநூறு வீடுகளை நிர்மாணிக்க யாழுக்கு நிதி ஒதுக்கீடு மாவட்ட அரசு அதிபர் பிரதீபன். யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு ஐநூறு வீடுகளை நிர்மாணிப்பதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் மா பிரதீபன் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், இவ்வாண்டு நடைமுறைப்படுத்தப்படவுள்ள வீட்டு திட்டம் தொடர்பாக பிரதேச செயலாளர்களுடனான கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று காலை ஒன்பது முப்பது ஒன்பது மணிக்கு அரசாங்க அலுவலர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் தலைமையாற்றிய அரசாங்க அதிபர் வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சினால் முதற்கட்டமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஐநூறு வீடுகளை நிர்மாணிப்பதற்கான ஒதுக்கீடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவித்து தெரிவித்திருக்கிறார். மேலும் வீட்டு திட்ட பயனாளிகள் பட்டியல்களை சுற்றுநிரூபத்திற்கு அமைய தெரிவு செய்வதற்கான அறிவுறுத்தல்களை வழங்கினார். மேலும் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட கொடுப்பனவுகள் கிடைக்கப்பெறாத நபர்களுக்கான கொடுப்பனவுகள் தேவைப்படுபவர்களுக்கான எண்ணிக்கை தொடர்பாகவும் பிரதேச செயலாளர்களிடம் கேட்டறிந்து உரிய அறிவுறுத்தல்களை வழங்கினார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. பிரதமர் ஹரணிக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு தமிழரசு கட்சி ஆதரவில்லை, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு என்ற செய்தியும், அதேபோல வடமராட்சி செம்மியன் பற்றில் டிப்பரில் மணல் கடத்தல் சந்தேக நபர் கைது, கடற்படையினரின் தேவைக்காக எழுவைதீவில் மக்கள் காணி சுவீகரிப்பு தடுத்து நிறுத்த அனைவரையும் ஒன்றிணைமாறு அழைப்பு என்ற செய்தியும், நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் வேலை திட்டம் இன்று ஆரம்பம் என்ற செய்திகள் வலம்புரியுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளுடைய உட்பக்க செய்திகளுக்குள் அனுர அரசாங்கம் மீதும் Tamil மக்கள் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் கொண்டுள்ளனர், ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரிடம் வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்தின் மீது Tamil மக்கள் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் கொண்டுள்ளனர். இவ்வாறு அரசாங்கம் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி கூட்டத்தில் கூடுதல் அக்கறையுடன் செயற்பட்டு வருகிறது என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் Ilankai க்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் மேத்யூ டக்வர்த் அவர்களிடம் சுட்டிக்காட்டினார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் காலாண்டில் சினோபெக் எண்ணெய் சுத்திகரிப்பு ஒப்பந்தம் நிறைவு.
அம்பாந்தோட்டை சினோபெக் எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டத்துடன் தொடர்புடைய ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டில் இறுதி செய்யப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. வடக்கு பிரதி போலீஸ் மா அதிபருடன் யாழ் அரசு அதிபர் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், கூரிய ஆயுதத்தால் போலீசாரை தாக்க முயன்றவர் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பு, வெலிகந்தையில் சம்பவம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. ராயபக்சக்களுக்கு மீண்டும் சந்தர்ப்பம் கிடையாது, Ilankai தொழிலாளர் மக்கள் முன்னணி தெரிவிப்பு. ஜனாதிபதியாக பதவி வகிக்கக்கூடிய சாத்தியங்கள் தற்போதைய மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராயபக்சவுக்கு கிடையாது என Ilankai தொழிலாளர் மக்கள் முன்னணியின் தலைவர் சமீர பெரேரா தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இணைய மோசடிகளில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை, சைபர் குற்றப்பிரிவு எச்சரிக்கை என்ற செய்தியோடும், விளையாட்டு செய்திகளுக்குள் கோலிக்கில் அரை சதம், நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரை வெற்றியுடன் தொடங்கியது India. நியூசிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியும், சங்ககாராவின் சாதனையை முறியடித்த விராட் கோலி என்ற செய்தியும், அதேபோல பாகிஸ்தானை வீழ்த்திய Ilankai சமனில் முடிவடைந்தது தொடர் என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களில் எண்பதாயிரத்து அறுநூற்றி பதினான்கு வெடிபொருட்கள் மீட்பு, அதேபோல பிரதமர் ஹரணிக்கு எதிராக தேரர் தேரர் போர்க்கொடி என்ற செய்தியும் காணப்படுகிறது. Ilangai சீன வெளிவிவகார அமைச்சர்கள் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. புதுக்குடியிருப்பில் டி ஐம்பத்தாறு ரவைகளுடன் ஒருவர் கைது என்ற செய்தி. வற்றாப்பளையில் உள்ளக வீதிகள் சீரின்மையால் பொதுமக்கள் பாதிப்பு. முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட வற்றாப்பளை தெற்கு கிராம அலுவலர் பிரிவில் உள்ள உள்ளக வீதிகள் மிக கடுமையாக பாதிப்படைந்த நிலையில் அவ்வீதிகளை பயன்படுத்தும் மக்கள் பலத்த போக்குவரத்து நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருகிறார்கள் என்றும் புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு அகில Ilangai Tamil காங்கிரசின் மாநகர சபை உறுப்பினர் சந்திரசேகரம் ராஜகுமார் அவர்களால் ஐநூறு குடும்பங்களுக்கு பொங்கல் பானைகளும் பொங்கல் பொதிகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன என்று புகைப்படம் தாங்கிய செய்தி. வெளிநாட்டு செய்திகளுக்குள் வெனிசுலாவின் ஜனாதிபதி நானே அதிரடி காட்டிய ட்ரம்ப். வெனிசுலா நாட்டின் பதில் ஜனாதிபதி நான் தான் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக தளத்தில் பதிவிட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்ற செய்தி. சீனாவுக்கு போட்டியாக புதிய கடற்படை தளம் அமைக்கும் பணியில் India என்ற செய்தியும், சிரியாவில் I S அமைப்பினர் மீது மீண்டும் தாக்குதல் நடாத்தியது அமெரிக்கா என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் ஈழத்தை சேர்ந்த லண்டன் தொழிலதிபர் Ilangai யின் மீள் கட்டமைப்பிற்கு பத்து மில்லியன் ரூபாய் நன்கொடை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்கவும் இந்த இயற்கை பேரழிவால் சீரழிக்கப்பட்ட பகுதிகளை மறுசீரமைக்கவும் Ilangai அரசு Ilangai யை மீளமைக்கும் நிதியை நிறுவியிருக்கிறது. இந்த தேசிய முயற்சிக்கு ஆதரவாக வேலுப்பிள்ளை சிவசுந்தரம் பத்து மில்லியன் ரூபாய் பெருந்தொகை பணத்தை நன்கொடையாக வழங்கியிருக்கிறார் என்று புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், வலம்புரியுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக தமிழக முதல்வர் எழுதிய கடிதம் திருமாவளவன் தயாரித்த நாடகம்.
ஒரு காலத்தில் ஈழத்தமிழ் மக்களுக்காக பட்டி தொட்டியெல்லாம் குரல் கொடுத்தவர் தொல் திருமாவளவன். எனினும் சேராத இடம் சேர்ந்ததன் காரணமாக பின்னாளில் எங்களை அவர் மறந்து போனார். ஆம், இரண்டாயிரத்து ஆறுகளில் கலைஞர் கருணாநிதி தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த போதும் மத்தியில் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். அந்த நேரத்தில் தான் வன்னி பெருநில பரப்பில் தமிழின் அழிப்பு ஆரம்பமாகியது. விடுதலை புலி விடுதலை புலிகள் மீது காங்கிரஸ் கொண்டிருந்த பகமை அப்பாவி Tamil மக்களை வாதம் வதம் செய்தது. அந்நேரத்தில் நிலைமையை விளக்கி ஈழத்தமிழ் மக்களை காப்பாற்றக்கூடிய சக்தியும் தகமையும் கலைஞர் கருணாநிதிக்கு மட்டுமே இருந்தது. ஆனால் கலைஞர் கருணாநிதியும் எங்களை பற்றி இம்மியும் நினைக்கவில்லை. மாறாக தனது நிலைப்பாடு காரணமாக தமிழக மக்கள் தன் மீது எதிர்ப்பு கொண்டுவிடக்கூடாது என்பதன் பொருட்டும் உண்ணாவிரதம் எனும் நாடகத்தை தானே இயக்கி தானே நடித்து முடித்தார். ஆம், திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதிய கலைஞர் கருணாநிதி ஈழத்தமிழர்களின் விடயத்தை கதை வசனம் தயாரிப்பு நடிப்பு என அனைத்தையும் தானே செய்தார். அவர் நடித்த உண்ணாவிரதம் சிலரால் இனங்காணப்பட்டதாயினும் பல தொலைக்காட்சிகளின் அதீத பிரச்சாரங்களால் கலைஞர் கருணாநிதி ஈழத்தமிழர்களின் விடயத்தில் மிகவும் கரிசனையோடு உள்ளார் என நம்பினார்கள். என்ன செய்வது, எங்கள் உடன்பிறப்பாகிய தமிழகம் எங்களை கைவிட்ட நாளது. அதை செய்தவர் கலைஞர் கருணாநிதி. இதுவே உண்மை. நிலைமை இதுவாக இருக்கையில் அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த தொல் திருமாவளவன் கலைஞருக்கு அடுத்ததாக ஒரு நாடகத்தை தயாரித்தார். Tamil அரசியல் தரப்புகள் Tamil தலைவர்களுடன் சந்திப்பு என்பதை அந்த நாடகத்தின் மூலம். ஆம், நம்மவர்கள் தமிழகம் சென்றனர். அங்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை சந்தித்தனர். புதிய அரசியலமைப்பும் Ilankai யில் ஒற்றை ஒற்றையாட்சி முறை நிலை நிலைநிறுத்தப் போவதாக கூற ஸ்டாலின் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு கடிதத்தை எழுதினார். கடிதத்தில் எழுதப்பட்டவை தெரிந்தவையே. இங்குதான் திருமாவளவன் எழுதிய கதை வசனத்துக்கு கடிதம் எழுதுவதன் மூலம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நடி பங்கேற்றிருக்கிறார். இனி அந்த கடிதத்தை கண்ட மாத்திரத்தில் பிரதமர் மோடி உடனடியாக ஜனாதிபதி அனுரவுடன் கதைத்தும் காரியம் பார்ப்பார் என நாம் நம்ப வேண்டுமா? என்ன செய்வது? தமிழக சட்டசபை தேர்தலுக்காக தயாரிக்கப்பட்ட அந்த நாடகத்துக்கு நம்மவர்கள் துணை போனது மட்டுமே கண்ட மிச்சம் என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சோமரத்ன வழங்கிய தகவல்களின் பிரகாரம் நவீன ஸ்கேனர் மூலம் செம்மணியில் ஆய்வு, காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் தெரிவிப்பு. நல்லூர் செம்மணி பகுதியில் மனித புதைகுழிகள் காணப்படுவதாகவும் மாணி மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராயபக்ச குறிப்பிட்ட இடங்களை அடையாளப்படுத்தி நவீன ரக ரேடார் ஸ்கேனர்களை பயன்படுத்தி அகழ்வு பணிகளை முன்னெடுக்க உள்ளதாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் அறிவித்திருக்கிறது. மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் உள்ள முன்னாள் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராயபக்சவிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டிருக்கிறது. இது குறித்து ஊடகம் ஒன்றுக்கு கருத்துரைத்த காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த சோமரத்ன ராயபக்சவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் தொடர் மதிப்பாய்வு செய்யப்பட்டு அவை தொடர்பில் மனித புதைகுழிகள் அகழ்வில் ஈடுபடும் நிபுணர்களுடன் கலந்தாசிக்க கலந்தாலோசிக்க உள்ளோம். அதன் பின்னர் விவரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து அகழ்வுக்கான நீதி நீதிமன்ற உத்தரவு பெறப்படும். அதன் பின்னர் நவீன ரக ரேடார் ஸ்கேனர்களை பயன்படுத்தி செம்மணி மனித புதைகுழியை அண்மித்த பகுதிகளில் அகழ்வுகள் மேற்கொள்ளப்படும். சோமரத்ன ராயபக்ச சத்திய கடதாசி ஊடாக தெரிவித்துள்ள பல விடயங்கள் குறித்தும் இதன்போது அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையில் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது பிரதான தலைப்பு செய்தியானது செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளை விரிவாக்க திட்டம், காணாமல் போனோர் அலுவலகம் தெரிவிப்பு, சோமரத்ன ராஜபக்ச வழங்கிய தகவலுக்கு அமைய நடவடிக்கை என்கின்ற ஒரு பிரதான தலைப்பு செய்தி இங்கே காணப்படுகின்றது. நாங்கள் அந்த செய்திகளை பார்க்கலாம். மரண தண்டனை கைதி லான்ஸ் கேப்ரல் சோமரத்ன ராஜபக்சவிடம் இருந்து பெறப்பட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியை அண்மித்த பகுதிகளில் அகழ்வு பணிகளை நடத்த நடத்த உள்ளதாக காணாமல் போனோர் அலுவலகம் அறிவித்துள்ளது. சிறையில் உள்ள சோமரத்ன ராஜபக்சவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் குறித்து காணாமல் போனோர் தொடர்பில் ஆராயும் அலுவலகத்தின் அதிகாரிகள் கடந்த வெள்ளிக்கிழமை நேரில் சென்று விசாரணைகளை நடத்தியுள்ளனர். இது குறித்து அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த ஊடகம் ஒன்றிற்கு தகவல் தெரிவிக்கும் போது மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அதன் போது மேலும் அவர் தெரிவிக்கையில், சோமரத்ன ராஜபக்சவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை தொடர்பில் மதிப்பாய்வு செய்யப்பட்டு அதனை மனித புதைக்குழி அகழ்வில் ஈடுபடும் நிபுணர்களுடன் கலந்தாலோசித்து நீதிமன்ற உத்தரவு பெறப்படும். அதன் பின்னர் நவீன ரக ரேடார் ஸ்கேனர்களை பயன்படுத்தி செம்மணி மனித புதைக்குழியை அண்மித்த பகுதிகளில் அகழ்வுகள் மேற்கொள்ளப்படும். இதேவேளை சோமரத்ன ராஜபக்ச சத்திய கடதாசி ஊடாக தெரிவித்துள்ள பல விடயங்கள் குறித்தும் அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த சத்திய கடதாசியின் உண்மைத்தன்மை, அதிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மேலதிக விடயங்கள் தொடர்பிலும் சோமரத்ன ராஜபக்சவிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. எவ்வாறாயினும் தன்னை விடுதலை செய்வதற்கான பரிந்துரைகளை முன்வைக்குமாறு சோமரத்ன ராஜபக்ச முன்வைத்த கோரிக்கை தொடர்பில் நடவடிக்கை மேற்கொள்வதற்கான அதிகாரம் தமது அலுவலகத்திற்கு கிடையாது. மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமியின் படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள குற்றவாளியின் கோரிக்கைகளை மீள் பரிசீலிப்பதற்கான பரிந்துரையை ஒருபோதும் தமது அலுவலகம் முன்னெடுக்காது. சோமரத்ன ராஜபக்சவிடம் காணாமல் போனோர் அலுவலகம் மேற்கொள்ளும் விசாரணை தொடர்பில் அவரின் மனைவியால் பகிரப்படும் தகவல்களை தாம் முற்றிலும் மறுதளிப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்காக மாத்திரமே தமது அலுவலகம் செயற்படும் எனவும் அதற்கான சாட்சி விசாரணைக்காகவே சோமரத்ன ராஜபக்சவை சந்தித்து விடயங்களை அறிக்கை செய்துள்ளதாகவும் மகேஷ் கட்டுலந்த சுட்டிக்காட்டியுள்ளார் என்கின்றதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மேலும் பார்க்கலாம். எழுவை தீவில் கடற்படையின் தேவைக்கு காணி சுவீகரிப்பு, மக்களின் காணி மக்களுக்கு, மக்கள் விசனம் என்கின்ற ஒரு செய்தியும், கிளிநொச்சி அதாவது பேருந்துடன் நேருக்கு நேர் மோதிய கார் கிளிநொச்சியில் கோர விபத்து, காரில் பயணித்த நால்வர் பலி. இது ஏலவே நாங்கள் பார்த்த செய்தி. சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்தார் விமல் வீரவன்ச என்கின்ற ஒரு செய்தியும், கச்சதீவு பெருந்திருவிழா ஒழுங்கமைப்பு கூட்டத்தை புறக்கணித்த மீனவர்கள் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. புனரமைப்பு பணிகளுக்காக யாழ்ப்பாணம் கொழும்பு ரயில் சேவைகள் நிறுத்தம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. Ilankai யை மீள கட்டியெழுப்பும் தேசிய வேலை திட்டம் இன்று அங்குரார்ப்பணம். எம்பிக்களின் ஓய்வூதிய முடிவுக்கு வருகின்றது. India விற்கான தரைவழி பாதை Ilankai அரசின் பதிலுக்கு காத்திருக்கிறதாம் India என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய நாளில் தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
நல்லெண்ண அடிப்படையில் தையிட்டி விகாரை காணிகளை ஜனாதிபதி விடுவிக்க வேண்டும். ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வரும்போது நல்லெண்ண அடிப்படையில் தையிட்டியில் உள்ள தனியார் காணிகளை விடுவிக்க வேண்டும். ஏற்கனவே இணங்கிய இரண்டு ஏக்கரை முதலில் விடுவித்து ஏனைய பகுதிகளை விரைந்து விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பில் டி ஐம்பத்தாறு ரவைகளுடன் ஒருவர் கைது, ஐஸ் போதைப் பொருளுடன் மருதங்கேணியில் ஒருவர் கைது என்கின்ற ஒரு செய்தியும், அடையாளம் காணப்பட்ட தொல்பொருள் இடங்களில் நாற்பத்தெட்டு வீதமானவை வர்த்தமானியில் வெளியிடப்படவில்லை. தொல்பொருள் திணைக்களத்தால் அடையாளம் காணப்பட்ட மொத்த தொல்பொருள் இடங்களில் நாற்பத்தெட்டு சதவீதத்தை வர்த்தமானியில் வெளியிட தவறியது குறித்து பொது கணக்கு குழு அதன் அதிகாரிகள் மீது அதிருப்தி தெரிவித்துள்ளது என்கின்ற ஒரு செய்தியும், ஜனாதிபதியின் வருகையால் நீண்ட காலமாக திருத்தப்படாத வீதி குதிரை வேகத்தில் திருத்தப்படுகின்றது என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கல்வி சீர்திருத்தம் தயாரிக்கும் அளவு அரசாங்கத்திற்கு அனுபவம் போதாது, உதய கம்மன்பிலவின் கண்டுபிடிப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் மரணம், போலீசாரை தாக்க முயன்றதாக குற்றச்சாட்டு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. கூறிய ஆயுதத்தால் போலீசாரை தாக்குவதற்கு முயன்ற நபர் ஒருவர் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை வெலிகந்தை பகுதியில் மூவருடன் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை நிறுத்துமாறு போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். எனினும் குறித்த மோட்டார் சைக்கிள் போலீசாரின் கட்டளையை மீறி சென்றதுடன் அதன் செலுத்துனர் பின்னர் வீட்டிற்கு சென்றுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர் குறித்த நபரை பின்தொடர்ந்து வீட்டிற்கு சென்ற போது அவர் மன்னாக்கத்தியால் போலீசாரை தாக்க முயற்சித்துள்ளார். இதன்போது போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் குறித்த நபரின் கால் மற்றும் மார்பு பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்டதுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் இதற்கு முன்னர் ஏழு போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சந்தேக நபராக காணப்பட்டதுடன் தற்போது மேலும் இரண்டு குற்றவியல் வழக்குகள் தொடர்பில் விசாரணைகளை எதிர்கொண்டு வந்தவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டனர் என்கின்றதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. யாழில் இருந்து நேரடி ஏற்றுமதிக்கு ஆதரவு. யாழ்ப்பாணத்திலிருந்து ஏற்றுமதி நடவடிக்கைகளை நேரடியாக முன்னெடுப்பதற்குரிய ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு Ilankai சுங்க திணைக்களம் தயாராக உள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கொட வடக்கு மாகாண ஆளுநர் நாவன வேதநாயகனிடம் உறுதியளித்தார் என்கின்ற ஒரு செய்தியும், சீன வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சந்திப்பு, திருமலை மாநகர சபைக்கு எதிராக வர்த்தக சங்கத்தினர் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய வயோதிப பெண் உயிரிழப்பு, துணை மருத்துவ பட்டதாரிகள் நியமனம் வழங்குமாறு கோரி கொழும்பில் கவன ஈர்ப்பு, முல்லைத்தீவு கிளிநொச்சி மாவட்டங்களில் எண்பதாயிரத்து அறுநூற்று பதினான்கு வெடிபொருட்கள் அகற்றல் சார் கனிவெடி அகற்றும் நிறுவனம் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், கூட்டுறவு முகாமைத்துவம் சார்ந்த கற்கைகளுக்கு விண்ணப்பம் கோரல் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது.
யாழ்ப்பாணம் மாவட்ட கூட்டுறவு சபையின் கூட்டுறவு கல்லூரியால் நடத்தப்படவுள்ள கூட்டுறவு முகாமைத்துவம் சார்ந்த கற்கை நெறிகளுக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. கூட்டுறவு முகாமைத்துவத்தில் சான்றிதழ் கற்கை நெறி, கூட்டுறவு முகாமைத்துவத்தில் உயர்தர சான்றிதழ் கற்கை நெறி, சிங்கள மொழி கற்கை நெறி மற்றும் கணினி பயிற்சி நெறி ஆகியவற்றிற்கு பயனர் பயிலுனர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். இக்கற்கை நெறிகள் தொடர்பான மேலதிக விவரங்கள் மற்றும் விண்ணப்ப படிவத்தை அலுவலக நேரத்தில் யாழ்ப்பாணம் கே கே வீதி இலக்கம் பன்னிரண்டில் உள்ள கூட்டுறவாளர் வீரசிங்க மண்டப கட்டிடத்தில் அமைந்துள்ள யாழ்ப்பாண மாவட்ட கூட்டுறவு சபையின் அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க விரும்புவோர் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை எதிர்வரும் ஆறாம் தேதிக்கு முன்பாக செயலாளர் யாழ்ப்பாண மாவட்ட கூட்டுறவு சபை அலுவலகம் வீரசிங்க மண்டப கட்டிட தொகுதி இலக்கம் பன்னிரண்டு கே கே எஸ் வீதி யாழ்ப்பாணம் என்ற முகவரிக்கு அனுப்புமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது என்கின்றதான ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. காரைநகர் பிரதேசத்தில் லஞ்சிட் பாவனைக்கு முற்றாக தடை, இயற்கை இலைகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல் என்கின்ற ஒரு செய்தியும், மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான அழுத்தங்கள் எவ்வாறு பிரயோகிப்பது, Tamil கட்சிகளிடையே பதினாறாம் தேதி கலந்துரையாடல் என்கின்ற ஒரு செய்தியும், விவசாய வெளிக்கள உதவியாளர் பயிற்சி நெறிக்கு விண்ணப்பம் கோரல், தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற பூநகரி விவசாய பயிற்சி நிலையத்தினால் நடாத்தப்படவுள்ள விவசாய வெளிக்கள உத உதவியாளர் பயிற்சி நெறிக்கு விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளது. இவ்விவசாய வெளிக்கள உதவியாளர் கற்கை நெறி முழு நேர மற்றும் பகுதி நேர கற்கை நெறியாக நடைபெறவுள்ளதுடன் முழுமையான செய்முறையுடன் கூடிய பயிற்சியாக இடம்பெறவுள்ளது. இப்பயிற்சி நிலையம் மன்னார் வீதி பல்லவராயன்கட்டு ஜெயபுரம் என்னும் முகவரியில் அமைந்துள்ளது. ஆர்வமுள்ளோர் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி அன்றோ அல்லது அதற்கு முன்பாகவோ பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு ஐந்து ஆறு ஐந்து எட்டு ஏழு ஒன்பது அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஏழு ஒன்று இரண்டு ஆகிய தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டும் மேலதிக விவரங்களை பெற்று விண்ணப்பிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சட்டவிரோதமாக மணல் கடத்தியவர் டிப்பருடன் போலீசாரால் கைது. செஞ்சோலை வளாகத்தில் தங்கியுள்ள ஐம்பத்தாறு குடும்பங்களுக்கு பொங்கல் பொருட்கள். வவுனியாவில் சுவாமி விவேகானந்தரின் நூற்றி அறுபத்தி மூன்றாவது ஜனன தின நிகழ்வு இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்க்கலாம். வெளிநாட்டு செய்தி பக்கத்தில் ஈரான் போராட்டத்தில் ஐநூறு பேர் வரை பலி, பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட போராட்ட போராட்டக்காரர்கள் கைது. கரூர் நெரிசல் வழக்கு டெல்லி சிபிஐ முன் விஜய் நேற்று ஆஜர் என்கின்ற ஒரு செய்தியும், நேபாளத்தில் மன்னராட்சி கோரி பிரமாண்ட பேரணி என்கின்ற ஒரு செய்தி வெளிநாட்டு செய்திகள் பக்கத்திலே வெளியாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். ஆக்கங்கள் பல வெளியாக இருக்கின்றன. நாங்கள் கணக்காய்வாளர் நாயகம் இல்லாத நாடு அரசியலமைப்பை மீறும் அரசாங்கம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்தியாக விளையாட்டு செய்தியை பார்க்கலாம். கோலி கில் அரை சதம், நியூசிலாந்தை வீழ்த்தி India அபார வெற்றி, பாகிஸ்தானை வீழ்த்தி Ilankai அணி வெற்றி என்கின்ற ஒரு செய்திகள் வந்து இங்கே விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய நாளில் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளாக காணப்படுகின்றது.